ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவுக்கே எல்லா துதியும் கனமும் மகிமையும் வல்லமையும் உண்டாவதாக.
பூமி தன் பலனைத் தரும். தேவனாகிய எங்கள் தேவனே எங்களை ஆசீர்வதிப்பார். சங்கீதம் அறுபத்தி ஏழாம் அதிகாரம் வசனம் ஆறு.
இந்த பிரபஞ்சத்திலே உள்ள அனைத்துமே அதனதின் வேலையை, கடமையை, பொறுப்புகளை கிரமமாக செயல்படுத்தி வருகிறது என்பது உண்மை. ஆம், மனிதர்களாகிய நாம் கூட அவ்விதமாக செயல்பட வேண்டும். ஆனால் செயல்படுகிறோமா என்பதே கேள்வி. இன்றைய நாளிலே நாம் கேட்ட கர்த்தருடைய வசனத்திலே பார்த்தோமானால் பூமியை குறித்த செயல்பாட்டை விளக்குகிறதா இருக்கிறது. பூமியிலே மனிதன் வாழாத இடமானால் காட்டு விருட்சங்கள் வளரும் இடமாகவும் காட்டிலே உள்ள ஜீவராசிகளை போஷிக்கத்தக்கதான இடமாகவும் பரிசுத்த கடவுள் அந்த இடத்தை ஆசீர்வதிக்கிறார். மனிதர்கள் வாழும் இடமாக இருக்குமானால் அங்கே மனிதர்களை நிலத்தை பண்படுத்தி அதை சீர் செய்து வாழ்விடமாகவோ அல்லது வாழ்விற்கான ஆதாரத்திற்கான விளைநிலமாகவோ பயனுள்ளதாக்க அருள் புரிகிறார். ஆகவே தான் சங்கீதக்காரன் பூமி தன் பலனை தரும் என்று ஆண்டவரை துதித்து பாடுகிறான். இதன் மூலமாக கிடைக்கும் நற்பலன்களாலே நமக்கு நன்மை பயக்க ஆண்டவரின் கிருபை மிக மிக அவசியமாகும். ஆகவே தான் தேவனை நினைத்து இது அவருடைய ஆசீர்வாதமே, என் தேவனாகி எங்கள் தேவனே எங்களை ஆசீர்வதிப்பார் என்று தன் நம்பிக்கையை அறிக்கையிடுகிறான், வெளிப்படுத்துகிறான். இப்படி அவன் பாடி துதிப்பதற்கு உரிமை எங்கே இருந்து வந்தது? ஆண்டவராகிய இயேசுவோடு உள்ள உன்னத உறவே ஆகும். ஆம், அந்த உறவு எத்தனை மேன்மையானது, எத்தனை பாதுகாப்பானது, எத்தனை மகத்துவமானது. நாம் எவ்விதமான உறவிலே ஆண்டவரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? பூமி தன் நன்மையான ஈவுகளை தந்து தன் பணியை செவ்வனே செய்கிறது. நாம் கூட அவ்விதமாகவே இந்த உலகத்திலே தேவன் நமக்கு நியமித்த பணிகளை செய்ய அன்போடு அழைக்கப்படுகிறோம். அவ்விதமாக செயல்படும் பொழுது சங்கீதக்காரனை போல நாமும் கூட சந்தோஷமாய் நாம் ஆண்டவரை துதித்து தேவனே எங்கள் தேவனே எங்களை ஆசீர்வதிப்பார் என்று நம்பிக்கையோடு கூறலாம். அவ்விதமான ஆசீர்வாதத்தை இப்பொழுது பெற்றுக்கொள்வோமா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே கிருபை செய்வாராக. ஆமேன். God bless you.